பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வைகுண்டம் எழுந்தருள்வதை சுகபிரம்ம ரிஷி பரீட்சிதத்தின் மனக்கண்களில் நிறுத்தினார். என் பிரிய ராஜனே, அப்போது கிருஷ்ணரின் தேகம் புகைசூழா அக்னி போல ஜொலித்தது. தேகத்திலிருந்து பரவிய ஒளி என் திக்கையும் பிரகாசப்படுத்தியது. பவழம் போன்ற சிவந்த உள்ளங்கால், முத்துகளை பதித்தாற்போல நகங்கள், அழகுக்கு அழகு செய்யும் பீதாம்பரம், மேகலை எனும் ரத்தின ஆபரணங்கள் கோர்த்த தங்க அரைஞான் இடுப்பை அலங்கரித்தது. மெல்லிய ஓடையாக ஆலிலை போல மென்மையான திருவயிறு, விசாலமான மார்பு, அதில் உறைந்த தாயார், பஞ்சவர்ண புஷ்பங்களால் தொடுக்கப்பட்ட வைஜெயந்தி எனும் மாலை பகவானின் கழுத்திலிருந்து மேனியில் படர்ந்து அசைந்தாடியது. பச்சை பசேலென்று துளசி மாலையின் சுகந்தமும் மார்பு சந்தனம் பரவிய நறுமணமும் அந்த பகுதியையே கமழ வைத்தன. கழுத்தில் தொங்கும் கௌஸ்துபம் என்ற சிறு மணியும் தோள் வளையங்களும் திண்மையான புஜங்களிலே கண்களுக்கும் கம்பீரத்தை கூட்டின. நீண்ட விரல்களுக்கு மெருகேட்டின மோந்திரங்கள். சுருண்ட கேசங்கள் தோளில் புரள பிரகாசமான முகத்தையும் அங்கும் இங்கும் அலைய தாமரை போன்ற கண்களையும் அவை பொழிவிக்கும் கருணையையும் விவரிக்க வார்த்தைகள்தான் இல்லை. தீர்க்கமான நாசியும் கோவைப்பழ உதடுகளும் விசாலமான நெற்றியில் துலங்கும் கஸ்தூரி திலகமும் காதுகளில் கிணுகிணுக்கும் மகர குண்டலங்களும் சிரசில் ஜொலிக்கும் ரத்தின கிரீடங்களும் வெறும் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட எழில் கோலம் காட்டின. சதுர்புஜங்களில் சங்கு, சக்கரம், கதை, தாமரை என ஏந்தி நிற்கும் கம்பீர தோற்றத்தை அந்த மங்களமூர்த்தியை ஜரன் எனும் வேடன் கைகூப்பி தரிசித்தது. திகைத்து கிடந்தான். மாபெரும் போர்களில் அனாயசமாக எதிரிகளை துவம்சம் செய்த பகவான் இங்கு என் சிறு அம்புகளுக்கு கட்டுப்படுகிறாரே என்று கருணையின் விந்தையை எண்ணி கண்ணீர் விட்டான். பகவான் அவனுக்கு பாகவத தர்மங்கள் அனைத்தையும் உபதேசித்தார். நிறைவாக, ஒன்றும் கவலைப்படாதே ஐரா, நான் விரும்பியவைதான் நீ செய்கின்றாய். மகா புண்ணியசாலிகள் சென்று சேரும் சொர்க்கலோகத்துக்கு நீ போவாய் என்று ஆசியளித்தார். ஜரன் விண்ணுலகம் ஏகினான். அங்கே பிரம்மா, சிவன், பார்வதி, இந்திரன் மற்றும் தேவர்கள், மகாமுனிவர்கள், கந்தர்வர்கள், நாகர்கள், யட்சர்கள் என அனைவரும் குழுமியிருந்தனர். பகவான் வைகுண்டத்திற்கு எழுந்தருளும் திவ்ய காட்சியை வைத்த கண் வாங்காமல் பார்த்தபடி இருந்தனர். யோகிகள் யோக தாரணையாக தம் சரீரத்தை தாமே எடுத்து விடுவர். ஆனால் பகவானோ மங்களமான திருமேனியுடைய வைகுண்டத்திற்கு புறப்பட்டார். வானத்தில் தந்துபிகள் முழங்கின, மலர்கள் மாரியாக பொழிந்தன. சத் தர்மம், தைரியம், கீர்த்தி, ஸ்ரீதேவி ஆகிய பெரும் சக்திகளை தொடர்ந்தன. பிரம்மாவும் பகவானின் இந்த யோக பிரபாவத்தை கண்டு ஆச்சரியமடைந்தனர். பிறகு அவரவர் லோகங்களுக்கு சென்றனர். ஒரு நடிகன் பற்பல வேஷங்களை போட்டுக்கொண்டு நடித்தாலும் தான் யார் என்பதை மறக்காதிருப்பான். அதுபோல கிருஷ்ணர் அவதரித்தது முதல் வைகுண்டத்திற்கு எழுந்தருளியது வரை எல்லாவற்றையுமே லீலைகளாக நிகழ்த்திவிட்டார். இன்னொரு முக்கிய விஷயம், ஆத்ம நிஷ்டர்களான ஞானிகளுக்கு அவர் முன் உதாரணமாக திகழ்வர். அதாவது தான் எந்த உடலை எடுத்தாலும் இந்த உடல்தான் அல்ல, தான் என்பது அந்த ஆத்மாவே என்று உடலின் மீது பற்றை அறுத்தல் வேண்டும் என்று ஞானிகளுக்கு காட்டிவிட்டு சென்றார். கிருஷ்ணர் வைகுண்டத்திற்கு சென்றார் என்று கேள்வியுற்றதும் துவாரகை நகரமே கண்ணீர் விட்டு அழுதது. தேவகி, ரோகிணி, வசுதேவர் போன்றோர் மூச்சிரைத்தனர். கிருஷ்ணரின் பட்டதரசிகள் தியானத்தில் ஆழ்ந்தனர். பலர் யோகாக்னி மூட்டி அக்னியில் பிரவேசித்தார்கள். பாண்டவர்கள் இந்த துக்கம் தாங்காமல் அலறி துடித்தார்கள். அர்ஜுனன் பைத்தியம் பிடித்தது போல அலைந்தான். இருக்கவே இருக்காது, என் நண்பன் கிருஷ்ணன் எங்கேயும் போகவில்லை, நாளையே வந்து விடுவான் என்று அரற்றினான். மற்ற சகோதரர்கள் ஒருவர் மாற்றி ஒருவராக அவனை தேற்றினர். அர்ஜுனனுக்கு கீதையின் ஒவ்வொரு ஸ்லோகமும் நினைவிற்கு வந்தது. மெல்ல அவனுக்குள் தெளிவு பிறந்தது. வேறொரு பக்கம் துவாரகையை ஆழ பேரலைகள் சூழ்ந்து நொடிப்பொழுதில் மூழ்கடித்தது. அர்ஜுனன் எல்லோரையும் அழைத்து கொண்டு இந்திரபிரஸ்தம் என்று அழைக்கப்பட்ட பாரத தலைநகருக்கு வந்தான். எல்லோருடையும் நீத்தார் கடன்களையும் பாண்டவர்கள் முன்னின்று முடித்து வைத்தனர். பகவான் வைகுண்டம் சென்ற அந்த கணத்தில் கலியுகம் தொடங்கியது என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். சுகபிரம்ம ரிஷி பரீட்சிதத்துக்கு கலிகாலத்துடைய ஆரம்பம் முதல் முடிவு வரை அதன் தன்மைகளை எடுத்து கூறினார். கலியில் எத்தனை மன்னர்கள் ஆழ்வார்கள் என்றும் அதர்மம் எப்படி தழைத்தோங்கும் என்றும் ஆணித்தரமாக கூறினார். கலிகால மனிதர்களின் சுபாவத்தை அங்குலம் அங்குலமாக விவரித்தார். தோஷங்களின் மொத்த உருவமே கலிகாலம் என்று தயவு தாட்சணிக்கு சற்றும் இடம் கொடுக்காத வகையில் கலி வளரும். பொய், சோம்பல், தூக்கம், இம்சை, துக்கம், பயம் போன்ற சகல தாமே குணங்களும் கலி புருஷன் பிரதானமாக கொண்டு செயல்படுவான். வேத மார்க்கங்களை சீர்குலைக்க பல்வேறு பாஷ்டங்க மதங்கள் தோன்றும். பிரம்மச்சாரியம், கிரகஸ்த தர்மம், சந்நியாச தர்மம் போன்றவை தலைகீழாகும். பரீட்சித் மகாராஜனே, கலி வேண்டுமானால் தோஷங்களின் மொத்த உருவமாக இருக்கலாம். மனிதர்கள் மிருகங்கள் ஆகலாம், கிரகஸ்தர்கள் கருமியாகலாம், பிரம்மச்சாரிகளை காமம் பீடிக்கலாம், சந்நியாசிகள் பெரும் செல்வத்தை தேடி ஓடலாம். ஆனால் கலியுகம் தன்னிடத்தே மிகப்பெரிய குணம் ஒன்றை கொண்டிருக்கின்றது. அதுதான் பகவானின் நாமங்களை சொல்வது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திவ்ய ரூபத்தை தரிசிக்காது கூட இருக்கலாம். ஆனால் பகவானின் திவ்ய நாமங்களை கலியுகத்தில் உச்சரிப்பவன் உத்தமகதியை அடைந்து விடுகிறான். நாவினால் நாமங்களை சொல்ல சொல்ல கிருஷ்ணர் ஓடி வந்து விடுகிறார். எல்லா யுகத்தையும் விட கலியுகம் பகவானை அடைய எளிய மார்க்கத்தை கொண்டிருக்கின்றது என்று சுகாச்சாரியார் பரீட்சித்தனுக்கு கலியுகத்தின் பெருமைகளை ஆனந்தமாக உபதேசித்தார். இங்கு பாகவதத்தின் தொடக்கமாக சில விஷயங்களை நினைவு கூற வேண்டும். சமீகர் என்ற முனிவர் பரீட்சித்தை தச்சகன் என்கின்ற நாகம் தீண்டி இறக்கட்டும் என்று சாபமிட்டார். ஏனெனில் சமீகர் தியானம் செய்யும் பொழுது விளையாட்டாக பாம்பை மாலையாக போட்டவன் அவன். அது எவ்வளவு பெரிய தவறு என்று உடனே உணர்ந்தான். சாப விமோச்சனத்தை தேடி அவன் அலையவில்லை. தான் ஏன் அவ்வாறு செய்தோம் என்று யோசித்தான். கலியுகம் தொடங்கியதாலே, கலிபுருஷன் தன்னை தீண்டியதாலே இப்படி ஒரு மகாபாவமான செயலை செய்ய நேர்ந்தது என்று உணர்ந்து கண்ணீருடன் உகுந்தான் அவன்.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொண்டது என்னவென்றால், கலியுகத்தில் நடப்பது நடந்தே தீரும். ஆனால் நாம் செய்வது செய்ய வேண்டும். அதாவது நல்லது செய்ய வேண்டும், நல்லதையே சிந்திக்க வேண்டும். நாம் இறைவனையே சிந்தித்து கொண்டிருந்து இறைவனடி சேர்ந்து இறைவனை நமக்குள் கொண்டு வருவோம்.